கதைக்காத இடம் இல்லை. ஜனாதிபதி அன்றைக்கு மன்னாருக்கு வரைக்க கூட கட்டுக்கரை குளம் சம்பந்தமான ஒரு இதுக்கு மேய்ச்சல் தரைய வன இலாகாட்ட கேட்டவர் நீங்கள் விடுறீங்களோ?
அவற்றை வழி நடத்தலின் கீழே உண்மையில நடக்கிறபடியாக தான் இப்போ நாங்கள் கேட்குறதெல்லாம் செய்யக்கூடியதாக இருக்குது. கடந்த கால சேர்க்குலர்லாம் உடனே மாறும்.
இப்போ இருக்கிற அரசாங்கத்தில் இப்படியான ஒரு அதிகாரி மாதிரி நாங்கள் இந்த வருஷம் தான் காணல. எங்களுடைய பிரச்சனைகளை எங்களை கேட்கக்கூடிய மாதிரி எங்களை தான் கேட்க வேணும். எங்களுக்கு பசிக்குதோன்னு சார் இன்றைக்கு வந்து கேட்கிறீர்கள், இதுதான் முறை. எங்களை தான் நீங்கள் கேட்க வேணும். இந்த வேறுங்க சார் எல்லாரையும் சொல்லிக்கொண்டு வந்த நீங்கள் எங்களுடைய போலீஸ் அதிகாரி மாதிரி நிலவரத்தை நீங்களும் கூறவில்லை, நாங்களும் சொல்லவில்லை. இன்றைக்கு நாங்கள் இந்த பிரதேசத்திலே இப்படியான ஒரு நிலைமைக்கு இருக்கிறதுக்கு முதல் காரணமே அந்த அதிகாரம் தான்.
இது பார்க்குறதுக்கு முல்லைத்தீவு மாவட்டம் பார்க்க ஒரு தினம் பெறுவார். கட்டாயமாக செய்திருவோம் நாங்கள். எங்கட ஜனாதிபதியின் உண்மையில நேரடி கண்காணிப்பின் கீழே அவற்றை வழி நடத்தலின் கீழே உண்மையில நடக்கிறபடியாக தான் இப்போ நாங்கள் கேட்குறதெல்லாம் செய்யக்கூடியதாக இருக்குது. கடந்த கால சேர்க்குலர்லாம் உடனே மாறும். தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்க்குலர் மாறி மாறி அந்த தேவையை நிவர்த்தி செய்கிறதுக்காக எங்களோட அரசாங்கம் ஜனாதிபதி அதுக்குரிய மாதிரி செய்கிறபடியாக தான் இவ்வளத்தையும் இந்த இப்படி, அதாவது சுனாமியை விட 10 மடங்கு பாதிப்பு கொடுத்தது எல்லாம் சீர் செய்யக்கூடியதாக இருக்குது. ஆகவே கூட தேவைகளை எழுத்துட்டு தந்தீங்கன்னு சொன்னால் அது பெரிய விஷயம் இல்லை, அது செய்யக்கூடியதாக இருக்கும். அது
நாங்கள் கதைக்காத இடம் இல்லை. ஜனாதிபதி அன்றைக்கு மன்னாருக்கு வரைக்க கூட கட்டுக்கரை குளம் சம்பந்தமான ஒரு இதுக்கு மேய்ச்சல் தரைய வன இலாகாட்ட கேட்டவர் நீங்கள் விடுறீங்களோ என்றால் ஒவ்வொருவருக்கும் இருக்கிற சட்டத்தின்படிதான் அவங்க செயல்பட்டு கொண்டிருக்க, அப்படி நகர்த்தி கொண்டு தான் போகிறோம். அது ஒரு பக்கம் இருக்க படிப்படியாக வருமன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்யுங்க, கொஞ்சம் வேலையாகுது. இப்போ ஒரு பிரதேச சபை இருக்குது, அப்போ அது செய்ய வேண்டிய வேலையை செய்யும்.
இன்றைய தினம் மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குரிய மூன்றாவது இந்த வருடத்திற்கான மூன்றாவது அபிவிருத்தி குழு கூட்டமானது நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே பல்வேறுபட்ட விடயங்கள் ஆராயப்பட்டன. அதன் அடிப்படையிலே முதலாவதாக இந்த கடந்த, அதாவது தற்போது நிகழ்ந்த அனர்த்தத்தின் போது ஏற்பட்ட இழப்புக்கள் தொடர்பாகவும், அதை எவ்வாறு மீள கட்டி எழுப்பது தொடர்பாகவும், அவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வாறான உதவிகள் வழங்கப்படுவது தொடர்பாகவும் முக்கியமாக கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது விவசாயிகள், கால்நடை பண்ணையாளர்கள் மற்றும் மீன்பிடி தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் எல்லோரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த அனர்த்தத்தின் போது பெருமளவு இழப்புகள் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் பல வீடுகள் சேதமடைந்துள்ளன. அதேவேளை விளைநிலங்கள் இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் 1200க்கும் மேற்பட்ட கால்நடைகள் காணாமல் சென்றுள்ளது. 300க்கும் மேற்பட்ட ஆடுகள் காணாமல் சென்றுள்ளது. பல வீதிகள் முற்றாக சேதமடைந்த நிலையிலே காணப்படுகின்றது. பல குளங்கள் உடைப்படைத்த நிலையிலே, அதாவது குறிப்பிட்டு சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 6 குளங்கள் மிகவும் பெருமளவு சேதமடைந்த நிலையிலே காணப்படுகின்றது. அதேவேளை வவுனி குளமானது இந்த வெள்ளத்திலே பாதிக்கப்பட இருந்த வேளையிலே அங்கே இருந்த பொறியியலாளர் அந்த பாதிப்பிலிருந்து குளத்தை காப்பாற்றியுள்ளார். அதே வேளை அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களையும் அந்த வெள்ள அனர்த்தத்திலிருந்து அங்கிருந்து மீட்டு அந்த மக்களையும் மற்றும் ஏனைய உடைமைகளையும் அந்த பிரதேசத்தில் உள்ள கிராம சேவர்கள் மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் எல்லோரும் இணைந்து, அதாவது பிரதேச செயலாளருடைய நேரடி அதாவது கண்காணிப்பின் கீழ் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெற்றது. உண்மையிலேயே இதை பார்க்கும்போது மாந்தை கிழக்கு பிரதேசத்திலே கடமை புரிகின்ற உத்தியோகத்தர்கள் மிகவும் சிறந்த முறையிலே, அதாவது மக்களினுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிப்பு ஏற்படாத வண்ணம் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றினார்கள். அதே போல பாதிக்கப்பட்ட மக்களினுடைய இழப்பீடுகளையும் சிறந்த முறையிலே பாதிக்கப்பட்டவர்கள், உண்மையான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த இழப்பீடுகளை பெற்றுக் கொடுப்பதிலும் உறுதியாக உள்ளார்கள் என்பதை இந்த தருணத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஒரே ஒரு கேள்வி.
எங்களுடைய சமுதாயத்தை உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். தங்கள் தனக்கு எங்களுக்கு என்ன நடந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு, அதை பார்த்து கொள்ள அந்த இதை உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நீங்கள் எங்களை புத்திஜீவிகளிடம் ஒப்படைத்திருக்கிறீர்கள். படித்தவர்கள் தான், படித்தால் தான் ஒரு அரசாங்க உத்தியோகத்தை பெற முடியும். அது எங்களுக்கு தெரியும். நாங்களும் பிள்ளைகளை படித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் எல்லாம் படித்த புத்திசாலி மட்டுமில்லை, புத்திஜீவிகளாகவும் சில பேர் இருக்கிறார்கள்.
எங்களை எந்த வழியில் எங்கே என்ன செய்ய வேணுமென்றது இப்போ பாருங்கோ. நீங்கள் சாட்டப்பட்ட குற்றங்கள் ஒன்றாவது அதை சரி தங்களும் பிழை இருக்கின்ற ஏற்றுக்கொள்ளக்கூடிய புத்திஜீவிகள் இங்கே ஒரு தரம் இல்லை. இது பொதுவான கருத்து. அடுத்தது சார் சொல்லி கொண்டு வந்தால் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொரு ஒவ்வொருவரா நீர் இப்படி செய்யும், நீர் இப்படி செய்யும். உண்மையில மதிப்புக்குரிய என்னுடைய மனம் சந்தோஷப்பட்டது. ஏனென்றால் இந்த இப்போ இருக்கிற அரசாங்கத்தில் இப்படியான ஒரு அதிகாரி மாதிரி நாங்கள் இந்த வருஷம்தான் காணுகிறோம். எங்களுடைய பிரச்சனைகளை எங்களை கேட்கக்கூடிய மாதிரி எங்களை தான் கேட்க வேணும். எங்களுக்கு பசிக்குதோன்னு சார் இன்றைக்கு வந்து கேட்கிறீர்கள், இதுதான் முறை. எங்களை தான் நீங்கள் கேட்க வேணும். இந்த வேறுங்க சார் எல்லாரையும் சொல்லிக்கொண்டு வந்த நீங்கள் எங்களுடைய போலீஸ் அதிகாரி மாற்ற நிலவரத்தை நீங்களும் கூறவில்லை, நாங்களும் சொல்லவில்லை.
இல்லை, இனி கூறுறோம். மிச்ச கிடக்கு, மிச்ச கிடக்கு, அதையும் கிடக்கு.
இன்றைக்கு நாங்கள் இந்த பிரதேசத்திலே இப்படியான ஒரு நிலைமைக்கு இருக்கிறதுக்கு முதல் காரணமே அந்த அதிகாரம் தான். எங்களுக்காக அந்த அதிகாரங்கள் மக்களுக்காண்டி செயல்படுவது இல்லை. இதை நான் கண்டிப்பாக உங்களூடாக ஜனாதிபதிக்கு தெரிவிக்க வேண்டிய விஷயம். அதனால தான் இதில் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் நேரடியாக ஒரு குற்றவாளியை பிடிச்சு கொடுத்தா கூட அந்த நிர்வாகத்தால் அரெஸ்ட் பண்ணி அவைக்குரிய தண்டனையால் வழங்குற மாதிரி எங்களோட பிரதேசத்துக்குள்ள இல்லை. ஒவ்வொரு சார் ஒவ்வொரு பிரதேசத்தில் நாங்கள் கேள்விப்படுறோம், இதுகளில் ஒவ்வொரு பிரச்சனைகளில் பேப்பர்களில் இந்த அதிகாரி இன்ன இடத்துல இதே மாதிரி பிடிபாட்டு சட்டபூர்வமாக அவருக்கு வேலை பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதே மாதிரி இந்த கிராமத்தில் நிறைய இருக்கின்றது. ஆனால் அதுக்கான ஒரு ஒழுங்கீனம் உங்களை போல பெரிய அதிகாரிமாரால் செய்யக்கூடியதாக இல்லை. அடுத்த கட்டம் இது இப்போ நாங்கள் பிள்ளையண்டி இதில் ஒவ்வொருத்தரையும் கேட்க வலிக்கிட்டா சார் எங்களுக்கு சாக்கு கணக்கு தான், சாக்கு தான் வேணும் காட்டுவதற்கு.
இல்லை ஐயா, ஐயா கொஞ்சம் பாருங்க ஐயா, நீங்கள் இதை எழுதித்தாங்க போலீஸ் மா அதிபர்கிட்ட, போலீஸ் அமைச்சர்கிட்ட, ஜனாதிபதிகிட்ட நான் கொண்டு சேர்க்கிறோம்.
ஆ ஆ Okay sir.
இவையெல்லாம் உங்களுக்கு பிள்ளை என்று சொன்னால் இவைகள்ட்டே கடிதத்தை கொடுத்து கேட்கிற பிரயோசனம் இல்லை தானே.
ஆ ஆ ஆ
நீங்க கடிதத்தை தாங்க, இன்றைய தான் நாளைக்கு நான்
ஓகே சார். அதுக்காக தான் நான் இதை கதைக்கிறேன்.
நீங்க தாங்க சரிதானே ஐயா?
அது ஏனெண்டா சார் இது உங்கள் ஊடாகத்தான் எங்களுக்கு இது ஒரு விடிவு பெறும்.
நீங்கள் கடிதம் தரணும்
இது இங்கே நாங்கள் உதாரணத்துக்கு ஜிஎஸ்டியோ அரசாங்க அதிபர்கிட்டயோ சொல்லி இது கொண்டு நடக்க போகிறது இல்லை. அதால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
போலீஸ் அமைச்சர்கிட்ட, போலீஸ் மா அதிபர், ஜனாதிபதிகிட்ட 3 பேரும் கொப்பி நான் நேரடியாக கொடுப்போம்.
ஓகே சார், நாங்கள் அது சம்பந்தமான வேலை செய்துட்டா உங்களுக்கு கிடைக்க இல்லை தெரியாது.
செய்தலாம், நீங்க கடிதம் தரணும்.
சரி சார், ஓகே, நன்றி. அது ஒன்றே எங்களுக்கு காணும் நாங்கள் வாழ்கிறது.
தந்துட்டு கவனமா இருக்கணும் நீங்கள்.